அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு வேளாண்மை உழவர் நலத்துறை வேளாண்மை தொழில்நுட்ப மேலாண்மை முகமை, தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டாரம். இப்போ நம்ம சின்னங்குப்பம் கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம வந்து ATMA திட்டத்தில் வந்து 100% மானியத்தில் வந்து தேனீ வளர்ப்பு செயல் விளக்கம் நம்ம வந்து ஐயாவுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அவருடைய அனுபவங்களை வந்து நம்ம பேச சொல்லலாம். ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வேடிப்பாங்க.
வேடியப்பன்.
வேடிப்பன்.
எவ்வளோ நிலம் இருக்குங்க நம்மகிட்ட?
நான் கூட ஒரு 1.5 ஏக்கரா.
1.5 ஏக்கரா இருக்குது. ஓகே. இப்போ ATMA திட்டத்தில் வந்து தேனீ வளர்ப்பு செயல் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ இது கொடுத்த பின்னாடி நீங்கள் எத்தனை டைம் வந்து தேனி அறுவடை பண்ணியிருக்கீங்க? அந்த இது தேன் அறுவடை பண்ணியிருக்கீங்க?
ஒரு 3 டைம் அறுவடை பண்ணேன்.
3 டைம் அறுவடை பண்ணியிருக்கீங்க. ஒரு டைம் அறுவடை பண்ணீங்கன்னா எவ்வளோ வருதுங்க? எவ்வளோ லிட்டர் வருது?
ஒரு 3/4 லிட்டர் வரும்.
3/4 லிட்டர் வருதுங்கய்யா. ஓகேங்கய்யா. இப்போ நீங்கள் இதுக்கு பராமரிப்பு என்ன பண்ணியிருக்கிறீங்க? இது இப்போ இந்த ஒரு சில விவசாயிகள் வந்து கிரீஸ் தடவுவாங்க, ஒரு சில விவசாயிகள் எண்ணெய்லாம் தடவி விடுவாங்க, எறும்புலாம் வராமல் இருக்கணும் இல்லையா? நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி?
கிரீஸ் மட்டும் தடவி விட்டோம், உரம் மட்டும் கிரீஸ் வேறு.
கிரீஸ் மட்டும் தடவி இருக்கீங்க. ஏன்னா அந்த மெயினாக எறும்பு வராமல் இருந்ததுன்னா தேனி வந்து அங்கேயே இருக்கும், ஓடாது இல்லைங்களா?
ஐயா ஆமாம்.
இப்போ நம்ம ஒரு சில விவசாயிகள் சொல்கிறாங்க, நாங்கள் தேன் பெட்டி வச்சோம், தேனெல்லாம் ஓடி போச்சு அப்படிங்கிறாங்க. ஒரு சின்ன வேலை தான், அந்த எறும்பு வராமல் பார்த்துக்கணும், அந்த கிரீஸ் தடவணும், எண்ணெய் தடவணும்.
எறும்பு
அது பண்ணாவே வந்து அந்த தேனீக்கள் வந்து அங்கேயே இருக்கும்.
எறும்பு வர்றதுங்க.
ஓகே, இது வந்து நீங்கள் அலுவலகத்தில் சொன்ன அறிவுரைகள்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால இது தேனி வந்து அப்படியே இருக்குது. ரொம்ப சந்தோஷங்கய்யா. இந்த காணொலி பார்க்குற விவசாயிகள் எல்லாமே வந்து இப்போ இந்த விவசாயியை பார்த்து இன்னும் நீங்கள் வந்து தேனி வந்து சிறப்பாக வளர்க்கணும். ஐயா, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அந்த விவசாயிகள் கேட்டோம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கய்யா.
ஃபோன் நம்பரு phone number.
அவருக்கு சொல்லிட்டீங்களா?
ஆ, சொல்லிடுங்கம்மா.
8526741968 68.
8526741968. இப்போ இந்த காணொலி பார்க்குற விவசாயிகள் வந்து இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டுக்கலாம். இப்போ இந்த செயல் விளக்கத்தை பார்வையிடுறதுக்காக வந்து நம்ம வேளாண்மை உதவி இயக்குனர் அரூர்லேருந்து மேடம் வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இப்போ இந்த தேனி வளர்ப்பில் எது இதெல்லாம் செய்யலாம், எது இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேடமுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கும்படி கேட்டுக்கிறேன். மேடம், நீங்கள் பேசலாம் மேடம்.
இந்த ATMA திட்டத்தின் வழியில இவங்க வந்து தேன் பெட்டியை வந்து இந்த விவசாயிக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர் நல்ல முறையில பராமரிச்சு ஏறக்குறைய ஒரு 9 மாத அவகாசத்துக்குள்ளாகவே 3 முறை அதுல இருந்து தேன் எடுத்திருக்காருன்றது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த வெயில் காலத்துல கூட அவருடைய தேனீக்களை குளுமையான இடத்துல தேனி பெட்டியை வச்சிருக்கிறதுனால போகாம அது நல்லாவே ஆக்டிவா போய்கிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்க, தேனி வளர்ப்புல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒண்ணு, இவர் என்ன பண்ணலாம்னா அடுத்து வந்து இன்னொரு பெட்டிக்கு இவருடைய தேனி வளர்ப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அது வந்து ஜூன் ஜூலைல அவர் பண்ணாருன்னா நிச்சயமா அது வந்து சக்சஸ் ஆயிடும். அவருக்கு அதுக்கான பெட்டியையும் அவர் தயார் நிலையில வச்சிருக்கிறாரு. இது எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே வர்றப்ப வந்து அவருக்கு வந்து இதுல இருந்தே ஒரு கூடுதல் வருமானம் கிடைக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு அவருக்கு இருக்கு. அவர் அதை நிச்சயமா செய்வார். ஏன்னா இவ்வளவு நாளும் அதை சிறப்பா பராமரிச்சவர் நிச்சயம் அடுத்தடுத்து பெட்டிகளை வச்சு அவருடைய தேனி வளர்ப்பை வந்து அவருடைய கூடுதல் வருமானத்துக்கான ஒரு விஷயமா அதை செயல்படுத்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம தேனீக்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கூடுதல் வருமானத்துக்கு மட்டும் இல்லாம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் வந்து மகசூலுக்கு அடிப்படை. தேனீக்களினுடைய பாப்புலேஷன், அதாவது அதனுடைய கூட்டம் குறைய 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 நம்மளுக்கு மகசூல் குறைஞ்சிட்டே போகும். ஒரு தென்னந்தோப்புல வந்து நீங்க அந்த தேனீ பெட்டிகள் ஒரு 10 பெட்டி வச்சுட்டீங்க அப்படின்னாலே ஒரு 2 அல்லது 3 சீசன் தாண்டி பாக்குறப்ப உங்களுடைய மகசூல் வந்து முன்னைய விட அதிகரிச்சிருக்கும். அப்படிங்கிறப்போ நம்மளுடைய விவசாயத்துல மகசூல் பெருக்கிறதுக்கு தேனீக்களுடைய பங்கு ரொம்ப அதிகம். அதனால கண்டிப்பா யாருக்கெல்லாம் முடியுமோ கண்டிப்பா எல்லாருமே தேனீ பெட்டியை வளர்க்கணும் ஒண்ணு. ரெண்டாவது இன்னும் இதுல வந்து இன்னும் வருமானம் வரக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 50 பெட்டி அளவுக்கு இவரே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா இவருடைய தேவை வந்து ஒரு 4 பெட்டி 5 பெட்டி இருந்தாலே இவருடைய நிலத்துக்கு போதும். மீதி இருக்கிற பெட்டிகள்ல வந்து அவர் எங்க கொண்டு போய் வைப்பாரு அப்படின்றப்போ மாந்தோப்புகள், தென்னந்தோப்புகள்ல வந்து சிலர் கேட்பாங்க, என் பூக்கும் தருணத்துல என்னோட நிலத்துக்கு கொண்டு வந்து ஒரு 50 பெட்டிகள் வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த சீசன் முழுக்க அந்த பெட்டிகள் அங்கேயே இருந்து அவருடைய பாலினேஷனுக்காக மகரந்த சேர்க்கைக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். அந்த சீசன் முடிஞ்ச பிறகு இவர் வந்து அவருடைய பெட்டிகளை கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி சிலர் செய்துட்டு இருக்காங்க. இது ஒரு கூடுதல் வருமானமாவும் இருக்கும். அந்த நபருக்கு மகசூல் பெருக்கத்துக்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு செயல்பாடா இருக்கும். அதனால தேனீக்களை நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி பராமரிச்சு பராமரிச்சு அதனுடைய கூட்டத்தை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போறோமோ அந்த அளவுக்கு விவசாயிகளுடைய விவசாயத்தை வந்து ரொம்ப வெற்றிகரமா செய்ய முடியும். அதனால விவசாயிகள் அனைவருமே யாருக்கெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கோ, அதாவது நிழல் இருக்கு, மரம் இருக்கு, சுத்தி தோட்டம் இருக்கு, மருந்தடிக்காத விவசாயிகள் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து தேனீ வளர்க்கணும். இது உங்களுக்கும் நன்மை தரும், இந்த விவசாய சமூகத்துக்கும் மனித சமூகத்துக்கும் ரொம்பவுமே நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் கேட்டுட்டு விடைபெறுகிறேன்.
நன்றி மேடம். இந்த 2023-24 இந்த நிதியாண்டில் நம்ம ATMA திட்டத்தில் வந்து தேனீ வளர்ப்பு வந்து செயல் விளக்கம் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ விவசாயி நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து வந்து வேளாண்மை உதவி இயக்குனர் அரூர் மேடம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கீங்க. ஆய்வு பண்ணதோட மட்டும் இல்லாமல் வந்து எது எதெல்லாம் வந்து செய்யணும், எது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயனுள்ள தகவல்கள் வந்து விவசாயிகளுக்கு அறிவுரையாக வழங்கியிருக்கீங்க. ஸோ இந்த தருணத்தில் நம்ம வந்து வேளாண்மை துறையின் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் நம்ம ஏடிஎம் மேடத்துக்கு நன்றி தெரிவிச்சு நன்றி madam.
நன்றி, நன்றி.
Thank you madam. Thank you, thank you.